ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் பதினாறாவது திருநாமம் க்ஷேத்ரஜ்ஞாய நம. ராமன் அயோத்தியில் பட்டாபிஷேக கண்டருளிய போது தன் குல தெய்வமான ரங்கநாதனை விபீஷனுக்கு பரிசளித்தான். அந்த அரங்கனை இலங்கையில் பிரதிஷ்டை செய்ய எண்ணி விபீஷணன் எடுத்துச் சென்றான். ஆனால் இலங்கைக்கு செல்லும் வழியில் தமிழகத்தில் உள்ள திருவரங்கத்தை கண்ட எம்பெருமான், விபீஷணா, காவிரிக்கரையில் உள்ள இந்த தீவாகிய திருவரங்கத்திலேயே நான் இறங்கி விடுகிறேன், இருந்து விடுகிறேன். என்னை இங்கேயே பிரதிஷ்டை செய்துவிடு என்று கூறினார். எம்பெருமானே, நீயின்றி நான் எப்படி இலங்கைக்கு செல்வேன் என்று கதறினான் விபீஷணன். குழந்தாய், வருந்தாதே. உன் நாடாகிய இலங்கையை நோக்கியபடி தெற்கு முகமாக நான் இங்கே சயனித்திருப்பேன். இங்கிருந்தபடி இலங்கையில் உள்ள உன்னை கண்களால் கடாட்சிக்கிறேன். அதோடு தினமும் இரவு நீ வந்து எனக்கு பூஜை செய். நீ வரும் வரை நான் விழித்திருப்பேன். நீ பூஜை செய்து முடித்த பின் உறங்குவேன் என்று சொல் எம்பெருமான் சொல்ல, விபீஷணன் அவன் வார்த்தைகளை மீற முடியாமல் திருவரங்கத்திலேயே எம்பெருமானை பிரதிஷ்டை செய்துவிட்டு இலங்கைக்கு புறப்பட்டான். தினந்தோறும் இரவில் விபீஷணன் வந்து அரங்கனுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம் இன்றும் உண்டு. ஒரு நாள் இரவு பூஜை செய்ய வந்த விபீஷணன் எம்பெருமானிடம் ஒரு பிரார்த்தனையை முன்வைத்தான். பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனைப் பள்ளி கொண்ட மாயனார் திருநன் மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரைக் கண்களும் துவரிதழ் பவள வாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியோரர்க்கு அகலலாமே என்னும்படியாக நீ சயனித்திருக்கும் அழகைக் கண்டு களித்த எனக்கு உன்னுடைய நடையழகையும் காண வேண்டும் என்று அவா எழுந்துள்ளது. அதனால் உறங்கிக் கொண்டிருக்கும் நீ எழுந்து எனக்காக நடந்து காட்ட முடியுமா என்று கேட்டான் விபீஷணன். விபீஷணா, நிச்சயமாக நடந்து காட்டுகிறேன். ஆனால் என் நடையழகை காட்ட இது சரியான இடமல்ல. தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையை ஒட்டியுள்ள திருக்கண்ணபுரம் எனும் திவ்ய தேசத்துக்கு நீ அடுத்த அமாவாசை அன்று வா. உன் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன் என்று அருளி செய்தான் எம்பெருமான். அவ்வாறே விபீஷணனும் கிழக்கு கடற்கரை அருகே உள்ள திருக்கண்ணபுரம் திருத்தலத்துக்குச் சென்றான். அங்கே எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமாள் தன் நட நடையழகையெல்லாம் அவனுக்கு காட்டினார். சிங்கத்தைப் போல இருபுறமும் பார்த்தபடியும், புலி போல பாய்ந்தும், யானையைப் போல அசை அசைந்தசைந்தும், பாம்பைப் போல விரைவாகவும் நடந்து காட்டினார். அதை கண்ட விபீஷணனுக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து சௌரிராஜ பெருமாள் திருவடிகளில் வந்து பணிந்து, இந்த நடையழகை திருவரங்கத்தில் காட்டாமல் திருக்கண்ணபுரத்தில் நீ ஏன் காட்டினாய் என்பது இப்போது தான் எனக்கு புரிந்தது. அன்று நீ திருப்புல்லானி கடற்கரையில் எழுந்தருளியிருந்த போது நான் உன் திருவடிகளை பணிந்தேன். அன்று என்னை அங்கீகரித்து நீ அருள் புரிந்தாய். அப்போது இந்த கடற்கரை வெளியில் நீ நடப்பதை காணும்போது அப்போது அந்த என்னை காப்பாற்றுவதற்காக நீ நடந்து வந்த அந்த நடை ஞாபகம் எனக்கு வருகிறது. அதனால் என் மேனி புளகாங்கிதம் அடைகிறது, கண்ணீர் தண்ணீர் சொரிகின்றது, குரல் தழுதழுக்கின்றது. இதே நடையழகை திருவரங்கத்தில் கண்டிருந்தால் கூட இந்த பரவசம் ஏற்பட்டிருக்காது. எனக்கு ஆனந்த பரவசம் உண்டாக்குவதற்காகவே திருக்கண்ணபுரமாகிய இந்த திருத்தலத்தை தேர்ந்தெடுத்து இங்கே எனக்காக நடந்து காட்டியுள்ளாய் என்று சொல்லி மகிழ்ந்தான் விபீஷணன். இவ்வாறு தன் அடியார்களுக்கு தரிசனம் தருவதற்குரிய சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து தரிசனம் தந்து அடியார்களை மகிழ்விப்பதால் எம்பெருமான் க்ஷேத்திரன் என்றழைக்கப்படுகிறான். க்ஷேத்திரம் என்றால் முழுமையான ஆனந்தம் தரும் இடம் என்று பொருள். க்ஷேத்திரஞன் என்றால் அத்தகைய இடங்களை சரியாக அறிந்து தேர்ந்தெடுப்பவன் என்று பொருள். தான் இலங்கை நோக்கி சயனிக்க திருவரங்கத்தையும் விபீஷணனுக்கு நடையழகை காட்ட திருக்கண்ணபுரத்தையும் சரியாக தேர்ந்தெடுத்து எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் க்ஷேத்ரஜ்ஞ என்றழைக்கப்படுகிறான். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பதினாறாவது திருநாமமாக அமைந்துள்ளது. தொட தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின்னல்லது என்ற திருக்குறளும் இவ்விடத்தில் நோக்கத்தக்கது. செயல் செய்வதற்கான சரியான இடத்தை முதலில் தேர்வு செய்த பின் தான் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும் என்கிறார் வள்ளுவர். க்ஷேத்ரஜ்ஞாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வீடு, அலுவலகம் முதலிய கட்டடங்களை கட்ட சரியான இடங்களை எம்பெருமானே தேடி தந்தருள்வான். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். உண்மைதான். நம்மளுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே கடவுள் நம்மளுக்கு தேடி தருவார். நாம் நம்பிக்கை வச்சோம்னா. உங்களுக்கெல்லாம் வீடு கட்டணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து பார்த்திங்களா, அவர் வந்து எந்த ஒரு இடத்துல இருந்து கேட்டார், எந்த ஒரு இடத்துல காட்சி கொடுத்தாரு. அதே மாதிரி தான் இந்த வீடு வேணும்னு நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு உண்டான இடம் வந்து இந்த பரந்த விரிந்த உலகத்தில் எங்காவது இருக்குமாமா. எல்லா மனுஷங்களுக்கும் உண்டான இடம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம்தான் நம்மளை வா வான்னு கூப்பிடுமாமா. நம்ம கூப்பிட்டோம்னா, நம்ம கேட்டோம்னா அந்த இடம் வந்து நம்மளை பார்க்க ஆரம்பிக்கும், நம்மளை கூப்பிட ஆரம்பிக்கும். அந்த இடத்துல தான் போய் நம்ம வீடு கட்ட முடியும். இப்போது பழனியில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்குது. அவங்க வந்து முஸ்லீம், அவங்களது சொந்த கடை தான். அந்த தம்பி வந்து ஆனால் கேரளாவில் வீடு கட்டி பால் காய்ச்சறதுக்காக போயிருந்தார். ஏன் தம்பி அங்கே போய் கட்டினீங்கன்னா, அவர் என்ன சொன்னாருன்னா, அக்கா இந்த மாதிரி வந்து சொந்த ஊரில் இல்லாமல் ஏன் அங்கே போய் நான் கட்டினேன்னா, எனக்கு இங்கெல்லாம் அமையவே இல்லை, கேரளாவில் தான் அமைஞ்சுது. அதனால அங்கே இருக்கிற இடம்தான் நம்மளை விருப்பப்பட்டு என்னை கூப்பிட்டுச்சு, அதனால அங்கே போய் சிறப்பாக கட்டி நல்லா இருந்தது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் எங்கெங்கே இடம் அமையுமோ அங்கங்கே தான் இடம் அமையும். அந்த இடத்துக்கு உண்டானவங்க நாமன்றதுனால அந்த இடம் வந்து நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும், அதுவாக நம்மளை ஈர்த்துக்கும். ஆனால் நம்ம வந்து அதை விருப்பப்படணும். எனக்கு இந்த இடம் வேணும்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சோம்னா தான் அந்த இடம் நம்ம நோக்கி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் எல்லா விஷயங்களும் நாமளும் கேட்க ஆரம்பிப்போமா? நமக்குரிய இடம் எதுன்னே தெரியல, எனக்கெல்லாம் சுத்தமாக தெரியல. எல்லாமே இருந்துச்சு, ஆனால் இப்போ எதுவும் இல்லாத நிலைமையில தான் இருக்குது. சரி, முடிஞ்சால் கடவுளோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா இடம் வாங்கி வீடு கட்டலாம், இல்லைன்னா இப்படியே வாடகை வீட்டில் இருந்துக்க வேண்டியதான். அவன் வீடு கட்டுறதுக்கு லோனை வாங்கி வட்டி கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா பத்தாயிரரூபா வீட்டில் ஜம்முன்னு இருந்துட்டு போயிடலாம் போல இருக்குது. அந்த மாதிரியான நிலைமையாயிருச்சு. சரிங்களா? இப்போ என்ன, நம்ம பத்தாயிரரூபா கொடுத்து கட்டினா என்ன, சொந்த வீட்டில் இருந்தால் என்ன? சொந்த வீடு முக்கியம்தான். இல்லாததுக்கு என்ன செய்ய முடியும்? அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருந்தோம்னா நம்ம செயல்படவே முடியாது. அதனால நம்ம எது இருக்கோ அது சொந்த வீடாக நினச்சி இது பண்ணட்டும். கொடுக்கறதும் கொடுக்காததும் கடவுளோட இஷ்டம். கொடுத்தா சந்தோஷம், கொடுக்கலையா இங்கேயே நல்ல ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு உண்டான எல்லா வசதிகளையும் கொடுப்பாரு. நம்ம அப்படி நிம்மதியாக இருந்துட்டு போய்க்கலாம். சரியா? எதையும் பிடிவாதகமாக கேட்க வேண்டாம். சரிங்களா? நாம் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.